சிவராத்திரி நாளில் வந்து நம்ம சிவபெருமானோட பேசுகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் வந்து நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தனிமையில் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து கடவுள் கூட பேசுகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன வழி அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு புக் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புக்கில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு அந்த புக்கை வந்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாசகம் வரும். அந்த வாசகத்தை வந்து நீங்கள் படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து அது கடவுளே சொன்ன மாதிரி வந்து ஒரு அனுபவம் ஏற்படும். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கேள்விகளாக கேட்க கேட்க வந்து சிவபெருமானே இல்லை, நீங்கள் எந்த கடவுளை நினச்சிக்கிட்டு வேணாலுமே வந்து நீங்கள் அதை கேட்கலாம். அப்படி நீங்கள் கேட்கும்போது அவங்களோட உரையாடுறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கும். அந்த வகையில் இந்த சிவராத்திரிக்கு வந்து நாம் சிவபெருமானோட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து திருவாசகம் புக்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல்கள் இருந்ததுனாலும் நீங்களும் அதை நினச்சிக்கோங்க. நம்மளுடைய பூஜை நேரத்தில் வந்து நம்ம வந்து 12 திருமுறைகள் படிக்க முடியல அப்படின்னா கூட பஞ்சபுராணம் அப்படிங்கிற இந்த 5 மந்திரங்களையாவது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருவூர் தேவர் வந்து பஞ்சபுராணம் அப்படிங்கிற இந்த 5 பாடல்களை வந்து தொகுத்திருக்காரு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு அந்த 5 பாடல்களோட நாம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா? பஞ்சபுராணம், திருச்சிற்றம்பலம், தேவாரம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயல தின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. திருவாசகம். வேண்டத்தக்க தருவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. திருவிசைப்பா. தத்தையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறுன் கண் வைத்தவர்க்கு அமருலகளிக்கும் நின் பெருமை பித்தனென்றொரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னிமேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. திருப்பல்லாண்டு. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவழியாளாய் மனம் செய் குடிபுகுந்த பல அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருத்தொண்டர் புராணம். நன்மை பெருக அருள்நெறியே வந்தணைந்த நல்லோரின் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தெழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று வருத்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம்.
சரி, இப்போ நம்ம வந்து பஞ்சபுராணம் பாடியாச்சு. அடுத்தது சிவபெருமான் நம்மளுக்காக இந்த சிவராத்திரி அன்னைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நான் வந்து இப்போ கண்ணை மூடிட்டு ஒரு பக்கத்தை எடுக்க போகிறேன். கண்ணை மூடிட்டு எடுத்த பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து கை வைக்க போகிறேன். அது வந்து சிவபெருமான் நம்ம கூட பேசுகிறதா நம்ம நினச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிவபெருமான் வந்து நம்மளுக்கு என்னென்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கேட்டு பார்க்கலாமா? சரி, ஓம் நமச்சிவாய. நான் இப்போ கண்ணை மூடிக்கிட்டேன். இப்போ வந்து அப்படியே புக்கை ஓப்பன் பண்ணுறேன். எந்த பக்கம் ஓப்பன் ஆகுதுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு இடத்துல கை வச்சுருக்கேன். அந்த இடத்துல சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? என்ன பாடல் கொடுத்துருக்காரு? மாறி நின்று எனைக்கெட கிடந்தனையோ எம் மதியிலி மடம் நெஞ்சே, தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நெருக்கிலை இக்காயம் கீறின்றிலை கெடுவது உன் பரிசிது கேட்கவும் இல்லேனே. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அறிவுக்கட்ட எமது மூட மனதே, பகைத்திருந்து என்னை கெடுக்குமாறு என்னுள் உரைகின்றமே ஒத்தாய். உன்னை இனி ஒருபோதும் நம்ப மாட்டோம். தமது திரண்ட தோளின் மீது சிவனார் திருநீறு அணிந்திருந்ததை நீ கண்டாய். அப்படி இருந்தும் உள்ள கசிவு உனக்கு உண்டாகவில்லை. உடல் பாசம் உனக்கு நீங்கவில்லை. அழிந்து பட்டு போவது உன் போக்கு. இதனை கேட்கவும் சகியேன். சிவபெருமானை எப்போவுமே வந்து நாம் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அவரோட காலை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக அவர் நம்மளையுமே வந்து கடை தேற்றுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் வந்து ஒரு சிறந்த உதாரணமாக நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி நினச்சிக்கோங்க. சரி, அடுத்த பாடல் என்னவா வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க. உங்களுக்காக இந்த பக்கத்தை நான் எடுக்கிறேன். இதில் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நமச்சிவாயம். என்ன பாடல் வந்திருக்கு? வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி எனும் பித்த உலகின் பிறப்பொடு இறப்பு எனும் சித்த விகாரம் கலக்கம் தெளிவித்து வித்தக தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. ஈட்டிய செல்வம் கொண்ட மனைவி, பெற்ற புதல்வர், கருதிய குலம், பயின்ற கல்வி ஆகிய இவை யாவும் மயக்கம் கொண்டுள்ள இவ்வுலகில் பிறப்பு இறப்பு என்கின்ற மனோபாவனங்களை உண்டு பண்ணக்கூடியவையாகும். இத்தகைய மனத்தோற்றங்களை துடைத்தருளிய ஞான வடிவினனாகிய பரமனிடத்து ஓசை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்னவோ இந்த ரெண்டை பார்த்ததுமே என்ன தோணுது அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வந்து பற்று அப்படிங்கிறது உடனே போகாது. அந்த பற்றை வந்து நீங்கள் எப்போ விடுறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த முக்தி அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றாவது பாஸ் ஆகணும்னா அ ஆ இ கற்றுக்கணும், ரெண்டாவது பாஸ் ஆகணும் அப்படின்னாக்கா எழுத்துக்கூட்டியாவது படிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரியே நம்ம வந்து இப்போ தான் சிவபெருமானை பிடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக என்ன பண்ணணும், சிவபெருமானோட காலை விடவே கூடாது. நம்மளுக்கு மனசில் வந்து 1000 எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் எல்லாத்தையுமே வந்து சிவபெருமானோட காலடியில் போட்டுட்டு நம்ம வந்து சிவனையே நினச்சிட்டு இருக்கணும். நாளைக்கு வந்து இது நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் வந்து ராவணன் வந்து கைலாச பர்வதத்தை தூக்கின வாகனத்தை பற்றி நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதை வந்து இப்போ சொல்கிறதும் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. சிவபெருமானுடைய அந்த கைலாச மலத்தை சிவபெருமானுடைய அந்த கைலாய மலையை வந்து ராவணன் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆணவத்தோட அந்த மலையை தூக்கும் போது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பெருவிரலால் வந்து அந்த மலையை வந்து அழுத்துறாரு. அப்படி அழுத்தும் போது அந்த மலை வந்து இதாகிடுது. ராவணனாலையும் தூக்க முடியல. ராவணன் எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே முடியல. அதுக்கப்புறமேட்டு ராவணன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஆணவத்தை எல்லாம் நீக்கிட்டு சிவபெருமானை முழுசாக சரணடைஞ்சு தன்னுடைய கை நரம்புகளையே வீணையாக மாற்றி அந்த வீணையை சாமகானம் அப்படிங்கிற ராகத்தோட சிவபெருமானை நோக்கி வாசிக்கிறாரு. சிவபெருமான் வந்து இசைக்கு மயங்கினவர். ராவணனும் தன்னுடைய ஆணவத்தை விட்டுட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அவர் வாசிக்க வாசிக்க என்ன ஆகுது, அப்படியே சிவபெருமான் மயங்கி போயிடுறாரு. அவர் மயங்கின நேரத்தில் ராவணனுடைய அந்த ஆணவமும் போனதுனால ராவணன் என்ன கேட்டாலும் தர மனநிலைமையில சிவபெருமான் இருந்தார். எப்பவுமே நம்ம போய் சிவபெருமானுடைய காலடியில் விழுந்தோம்னா அவர் நம்மளை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவார். ஆனால் இந்த கைலாய பர்வத வாகனத்தில் வந்து நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, ராவணனுக்கு வந்து எல்லா உரிமையும் கொடுத்துட்டாரு. உடனே ராவணன் சந்தோஷத்தில் அந்த கைலாய மலையவே தன்னோட தலைமையில தூக்கி வச்சு சிவனோடையும் பார்வதியோடையும் சோமாஸ்கந்தரோடையும் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இந்த சந்தோஷமான இருக்கிற இந்த கைலாய பர்வத வாகனத்தை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய ஆணவ மலமும் வந்து அடங்கிரும். கடவுளுக்கே வந்து தீங்கு செஞ்சவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து கடவுளை நினைக்கும் போது அவங்க கேட்குற எல்லாத்தையுமே கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் எது அப்படின்னாக்கா நம்மளுடைய இந்த கைலாய பர்வத வாகனம். அப்பா மாதிரியே பிள்ளை அப்படின்னு நம்ம நிறையா இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்போம். சிவபெருமான் வந்து எப்படி ராவணனுக்கு வந்து அவனுடைய ஆணவம் போன உடனே அப்படியே தன்னையவே கொடுத்துட்டாரோ அதே மாதிரியே வந்து சூரபத்மனுடைய ஆணவம் போனதுமே உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணிட்டாரு, அவரை வந்து வதம் பண்ணலை, அவரை வந்து சேவலாவும் மயிலாவும் மாற்றி தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி தான் வந்து சிவனடியார்களையுமே வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி முருகனுடைய அடியார்களும் இருக்காங்க. சரி, இந்த சிவராத்திரியில் திருவாசகத்தில் நம்ம மூணாவது பக்கம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நீங்களும் ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க. நம்மளுக்கு வந்து இப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
கரெக்டாக சொல்லிட்டார் பாருங்க. வண்டு வகைகளுள் மிக பெரியதாக இருப்பது கோத்தும்பி அல்லது அரச வண்டு என அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாக்களுக்கு மானுட வடிவெடுத்து வந்துள்ளவன் கோத்தும்பி என்று உருவகப்படுத்தி இயம்பப்படுகிறான். பூவில் உள்ள நறுமணத்தையும் தேனையுமே தும்பி விரும்புவது போன்று மனிதனாய் பிறந்திருப்பவன் பரமனையே நாடியிருக்க கடமைப்பட்டிருக்கிறான். நாம் வந்து ஆசைகளால் தான் மனிதர்களாக பிறக்கிறோம். அந்த ஆசைகள்லாம் தீர்ந்ததுமே நாம் வந்து சிவபெருமானை அடைஞ்சிருவோமா. அதனால் இப்போவே வந்து நம்ம அந்த ஆசைகளெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நாம் வந்து சீக்கிரமாக சிவபெருமானை அடைஞ்சிருவோம். சரி, இங்கே இருக்கிற பாட்டையும் பார்த்துடலாமா? பூயேறு கோனும் புரந்தரனும் பொற்பு அமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. படைப்பு தெய்வமாகிய பிரம்மதேவனும் இந்திரனும் அழகிய சரஸ்வதியும் மகாவிஷ்ணுவும் நான்கு வேதங்களும் சந்திரன் சூரியன் அக்னி ஆகிய பெருமை பொருந்திய ஜோதிகளும் தேவர்களும் சிவபெருமானை முற்றும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அத்தகைய ரிஷப வாகனனை போற்றி அரச வண்டே நீ ரீங்காரம் செய்வாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. நாமளும் எப்போவும் சிவபெருமானையே நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கும் முக்தி வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். சரி, இன்றைக்கி வந்து 3 பாடல்கள் வந்து திருவாசகத்திலேருந்து பார்த்துருக்கோம். இப்படி வந்து சிவபெருமான் கூட பேசுகிறது வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.